சிறப்பை கொண்ட மதிப்பிற்குரிய திருவாளர் பொன் ஜினகுமார் ஐயா அவர்களை வரவேற்புரை நல்க அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், வரவேற்புரை தருக.
அனைவருக்கும் முதற்கண் மனம் கழிந்த மகிழ்ச்சியோடு வணக்கங்கள். ஆதிபகவன் குழு வழங்கும் வரலாற்றிலோர் விழா, சமணர்களின் சிறப்பு விழா, தமிழுக்கோர் திருவிழா, கவிஞர்களின் கவி விழா, படைப்பாளிகளின் படைப்பு பெருவிழா. இந்த விழாவிற்கு சிந்தனையார் குறிப்பிட்டது போல இந்த மண்ணின் சொந்தக்காரர் கடல் கடந்து நாடு கடந்து சென்று லண்டன் மாநகரிலே வசித்தாலும் உலக தமிழோசை என்னும் ஒரு அமைப்பினை வைத்து தமிழினை வளர்த்து வந்ததோடு மட்டுமல்லாமல் இங்கு நம் சமண சொந்தங்களை பல கவிஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு நவரச கவிஞர்களை உருவாக்கியிருக்கின்றார். முதலாவதாக அவரை மண்ணின் மகராசன் கவிராசன் அவர்களை உங்கள் அனைவருடைய கரவொலியோடு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இன்று இந்த மேடையிலே நடக்க இருப்பது கவியரங்க விழா, நூல் வெளியீட்டு விழா, விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக இங்கு நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிலே தொடக்கமாக இசையோடு பாடிய கவிராசன் மகராசன் அவருடைய தாயார் திருமதி ராஜலட்சுமி விஜயகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நிகழ்ச்சியினை அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய திருமதி சித்ரா ஸ்ரீதர் அவர்களை வருக வருக என வரவேற்று இருக்கின்றேன். இந்த விழாவினை தொடர்ந்து நவரச கவியரங்கத்தினை தொடர்ந்து நூல் வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது. அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்க வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய திருமிகு ஆப்பு அறவாழி ஐயா அவர்களை உங்கள் கரவொலியோடு வருக வருக என முன்கூட்டியே வரவேற்கின்றேன். நூல் மதிப்புரையை வழங்க வருகை தந்துள்ள திருப்பா ஜீவகன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள திருவாளர் சாஸ்திரிகளுக்கெல்லாம் இப்பொழுது இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மூத்தவர் திருமிகு ஜம்புகுமார் சாஸ்திரியார் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். மண்ணின் மைந்தர் கவிராசன் மகராசன் அவருடைய தந்தையார் வாழ்த்துரை வருகை தந்துள்ளார். திருவாளர் ப விஜயகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
இன்னுரை வழங்க கோவையிலிருந்து வருகை தந்துள்ள முனைவர் திருவாளர் ஆர். ரமேஷ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எழிலுரை வழங்க வருகை தந்துள்ள ஜான்சி ரிஷி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். விருது வழங்குதல் விழாவிலே விருதுகளை பெற வருகை தந்துள்ள திருவாளர் சின்னதுரை ஐயா அவர்களையும், திருவாளர் ஜம்புகுமார் சாஸ்திரி அவர்களையும், திருவாளர் சோ அனந்தராஜ் அவர்களையும், திருவாளர் NC Jeevagan அவர்களையும், திருமிகு ராசாமணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். சிறப்பு அழைப்பாளர்கள் வரிசையிலே திருவாளர் வந்தவாசி வட்ட தர்ம பரிபாலனத்தினுடைய அறக்கட்டளை தலைவர் திரு ப. குபேந்திரன் அவர்களையும், தமிழ்நாடு சமணப்பேரவை தலைவர் எனது அருமை நண்பர் பொன் விஜயகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பேராசிரியர் கனக அஜித்தாஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திருமிகு தஞ்சை சுகுமார் அவர்களையும், மன்னார்குடி திருவாளர் இன்றைய நற்சிந்தனை வழங்கி வருகின்ற பத்மராஜ ராமசாமி ஐயா அவர்களையும், அகிம்சை நடையினுடைய பேரணி ஸ்ரீதரன் அவர்களையும், திருவாளர் ACP ஐயா ஓய்வு பெற்ற ராஜேந்திரன் ஐயா அவர்களையும், ஜெயராஜ சாஸ்திரியார் அவர்களையும், பண்டிட் ஜெயபால் அவர்களையும், பேராவூர் கவிஞர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், அகிம்சை நடை தனஞ்சயன் அவர்களையும், இடிமின்னல் தங்கராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய கவிஞர் பெருமக்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது சமணர்களில் ஒருவர்தான் தொல்காப்பியமான இலக்கண நூலை எழுதினார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. தொல்காப்பியர் இயற்றிய என்பான் சுவை நகையே அழுகை இளிவரல் மறுக்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டு மெய்ப்பாடு என்று தொல்காப்பியர் வரையறுத்தார். அதோடு சேர்ந்து ஒரு சுவையையும் கூட்டி நவரசங்களை இங்கு அள்ளி வழங்க இருக்க வருகை தந்துள்ள கவிஞர் பெருமக்களை அழைப்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பெண்பார் புலவர் திருமதி கீதா பிரபு அவர்கள் ஆனந்தம் என்னும் தலைப்பிலே கவிபாட வருகை தந்துள்ளார். அவர்களை உங்கள் அனைவருடைய கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றேன். பெண்பார் புலவர் திருமதி வித்யா ராஜா அச்சம் என்னும் தலைப்பிலே கவிபாட வருகை தந்துள்ளார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பெண்பார் புலவர் திருமதி கீர்த்தனா தேவி உதயகுமார் அவர்களை வீரம் என்னும் தலைப்பிலே வீர உரையாற்ற வருகை தந்துள்ள ஐயா அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
புலவர் தே ரா அவர்களையும் வெறுப்பு என்னும் அதிகார தலைப்பிலே கவிபாட வருகை தந்துள்ளார். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்க ஆசைப்படுகின்றேன். அவரும் இந்த மண்ணின் மைந்தர், கூடலூர் மண்ணின் மைந்தர் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி. நகை என்னும் தலைப்பிலே கவிபாட வந்துள்ள கவிதாயினி இளம் கவிஞர் திருமதி செல்வி ஸ்ரீ வர்தினி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். கருணை என்னும் தலைப்பிலே கவிபாட வருகை தந்துள்ள கவிமணி ராசாமணி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இவர் நிறைய ஜனவர பாடல்களை அவ்வப்பொழுது வழங்கி வருகின்றார். அதை நம்முடைய சமண சொந்தங்களும் பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது என்று இந்த நேரத்திலே கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அனுதினமும் கண்டிப்பாக பெண்பார் புலவர் திருமதி ஜெயந்தி ஜெயராஜ் அவர்கள் மறுக்கை என்னும் தலைப்பிலே கவிபாட வருகை தந்துள்ளார். அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பெண்பார் புலவர் கவிதாயினி சுபத்ரா சத்தியபாலன் அவர்கள் சினம் என்னும் தலைப்பிலே சினத்தோடு இங்கே கவிபாட வருகை தந்துள்ளார். அவர்களையும் வருக வருக என அழைக்கின்றேன். அனைத்தையும் அமைதிப்படுத்தும் வகையிலே மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய 30க்கும் மேற்பட்ட நூல்களை இங்கே வெளியிட வருகை தந்துள்ள திருவாளர் புலவர் மு ஆ பத்மராஜ ஐயா அவர்களை அனைவருடைய கரவொலியோடு இங்கே வரவேற்கின்றேன். ஜனகாஞ்சி சேவாதள கமிட்டி திரிலோக தர்ம தியான குழுவினுடைய யூடியூப் சேனல் திருவாளர் சௌதர்மன் அவர்களையும் இங்கு வருக வருக என வரவேற்கின்றேன். ஜனசாசன் யூடியூப் சேனல் வா ராஜேஷ் அவர்களையும் இங்கு வருக வருக என வரவேற்கின்றேன். வந்தை ரிஷி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூல் வெளியீட்டிலே ஒரு சிறு குறிப்புகளை கூறி விடைபெறுகின்றேன். திரு மு ஐ பத்மராஜ் ஐயா அவர்கள் இன்று 20 நூல்களை வெளியிட இருக்கின்றார். திருவாளர் ராசாமணி ஐயா அவர்கள் 10 நூல்களை வெளியிட இருக்கின்றார். திருமிகு சுபத்ரா சத்யபாலன் அவர்கள் 5 நூல்களை வெளியிட இருக்கின்றார். திருவாளர் ராஜேஷ்குமார் தேவதாஸ் அதா தே ரா அவர்கள் 3 நூல்களை வெளியிட இருக்கின்றார். திருமதி நீலகேசி சாந்தி அவர்கள் 2 நூல்களை வெளியிட இருக்கின்றார்கள்.
திருமதி கீர்த்தனாதேவி உதயகுமார் அவர்கள் 2 நூல்களை வெளியிட இருக்கின்றார்கள். திருவாளர் ஸ்ரேயன்குமார் சுரேந்திரன் நல்லுரை நம்பி அவர்கள் குரல் 40 என்ற ஒரு நூலை வெளியிட இருக்கின்றார். திருமதி கீதா பிரபு அவர்கள் ஒரு நூலையும், திரு தீபக் துரைராஜ் அவர்கள் ஒரு நூலையும், வித்யாராஜா அவர்கள் ஒரு நூலையும், திருமதி ஜெயந்தி ஜெயராஜன் அவர்கள் ஒரு நூலையும், பல நூல்களை ஏற்கனவே வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் இன்றும் அநேக நூல்களையும் வெளியிட இருக்கின்ற கவிராசன் மகராசன் அவர்களுடைய நூலையும் சேர்த்து இன்று 50க்கு மேற்பட்ட நூல்கள் வெளியிட இருக்கின்றது. மேலும் இங்கு திரளாக வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருபால் சான்றோர் பெருமக்களே, ஆன்றோர் பெருமக்களே, கவிஞர்களே, புலவர்களே, சின்னம் சிறு குழந்தைகளே, சிறுமிகளே, சிறுவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த ஆதிபகவன் குழுவின் சார்பாக வருக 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 என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இறுதியாக நன்றி உரையாற்ற வருகை தந்துள்ள திருவாளர் ஸ்ரேயன்குமார் அவர்களையும், மங்கள வாழ்த்தினை வருகை வழங்க இருக்கின்ற திருமதி சசிகலா கமலக்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். இதில் ஏதேனும் விடுபட்டிருந்தாலும் பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக அருமை ஐயா. அழகிய வார்த்தைகளால் வரவேற்புரை நல்கியமைக்கு நன்றி. இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். இது போன்ற இந்த சான்றோர்களினுடைய வருகையாலும் வாழ்த்தினாலும் இந்த விழா மேலும் சிறப்படைகிறது. அடுத்ததாக இந்த மீடியா பார்ட்னர்ஸ் ஐயா அவர்கள் சொன்னார்கள், இன்று சக்தி வாய்ந்த தளம் எது என்றால் மீடியாக்கள் தான். ஊடகத்தினுடைய வீச்சு அந்த அளவிற்கு அளப்பரியதாக இருக்கின்றது. இன்று இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் இந்த நேரத்தில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருப்பதற்காக காரணமாக விளங்குகின்ற ஸ்ரீ ஜனகாஞ்சி சேவாதல் கமிட்டி அவர்கள், திரு சௌதர்மன் அவர்கள், ஜனசாசன் யூடியூப் சேனல் திரு ராஜேஷ் அவர்கள், வந்தை ரிஷி யூடியூப் சேனல் திரு ரிஷி அவர்கள், அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக நாம் அத்துணை பேரும் ரசிக்கும் விதமாக நவரச கவியரங்கம் தொடங்க உள்ளது.